திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டு எம்பிக்களின் பதவி பறிபோகிவிட்டதா? வெளியான தகவலால் தற்பொழுது ஒட்டுமொத்த திமுகவின் தொண்டர்களும் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். பழைய வழக்கை தற்பொழுது தோண்டி எடுத்த சிபிஐ துறையினர் என்ன ஆட்சி, நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொன்னார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மத்திய அமைச்சராக இருந்த ஆர் ராசா அவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி டெண்டர் ஊழல் முறைகேடு செய்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் ஆர் ராசா, கனிமொழி மேலும் பதினைந்து நபர்கள் நீதிமன்றத்தில் அடைக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு முக்கிய சாட்சியாக இருந்த சாதிக் பாஷா அவர்கள் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதான் காரணமாக இவர்களுக்கு சாட்சிகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் இவர்களது வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் சிபிஐ துறையினர் தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து இவர்களுக்கான வழக்கை மீண்டும் விசாரணை செய்ய வேண்டி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது டெல்லி சிபிஐ துறை சிறப்பு நீதிமன்றத்தில் ஆர் ராசா, கனிமொழி இவர்களுக்கு எதிராக அனைத்து ஆதாரங்களுடன் சாதிக் பாஷா அவர்களது மனைவி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மீண்டும் இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. முதலில் மனுக்களை ஏற்க மறுத்த சிபிஐ துறை சிறப்பு நீதிமன்றம் அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் இந்த வழக்கு இன்று அதிகாலை சிறப்பு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. விசாரணையின் பொழுது நீதிமன்றம் ஆஜராகப்படுத்தக்கூடிய ஆர் ராசா, கனிமொழி இவர்கள் இருவரும் டெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள். இன்னும் இரண்டு வாரங்களில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் வேட்பாளராக அதே தொகுதியில் தற்பொழுது களம் இறங்க உள்ளனர். வேட்பாளர் பட்டியல் தயார் செய்து வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டால் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இவர்களது வேட்பு மனுவே ஏற்க முடியாது என்பதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது இவர்களது எம்பி பதவியும் பறிபோகும் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைத்ததற்கு திருட்டு முன்னேற்ற கழகம் என்று பெயர் வைத்திருக்கலாம் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். அண்ணாதுரை அவர்கள் எதற்காக திமுகவை உருவாக்கினார்கள் என்று கூட தெரியாமல் கலைஞர் குடும்பம் தற்பொழுது போதை மருந்து கடத்தல், கள்ளச்சாராயம், கொலை கொள்ளை சம்பவம், சட்டத்திற்கு விரோதமான பண பரிவர்த்தனை, டெண்டர் ஊழல் முறைகேடு போன்றவைகள் அனைத்தையும் செய்து வருவதாக கடுமையான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள். ஆர் ராசா அவர்கள் திமுகவில் இணைந்த பொழுது சைக்கிளில் தான் அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து கொண்டிருந்தார். தற்பொழுது மிக உயர்ந்த காரில் வருவதற்கு என்ன காரணம், அவருக்கு பணம் எங்கிருந்து வந்தது என்பது அனைத்துமே சிபிஐ துறையினர்கள் விசாரணை செய்து வருகிறார்கள். ஒருவேளை இவர்கள் குற்றம் சுமத்தப்பட்டு குற்றம் நிரூபணம் செய்யப்பட்டால் இவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.